நறுமண தீவுகள் ஸ்பைசஸ் ஐலாண்டை தேடி கொலம்பஸ் புறப்பட்ட போது சாதாரண ரசம் நம்ம நினைச்சிட்டு இருக்கக்கூடிய விஷயத்துல இவ்வளவு அஞ்சறை பெட்டி பொருட்கள். ஹாய் நலக்கண்ணாடி வியூவர்ஸ், நம்ம நலக்கண்ணாடி சேனல்ல ஒரு தொடர் தொடங்க போகிறோம். அதாவது அஞ்சறை பெட்டி சார்ந்த மிக முக்கியமான தொடர். அதனுடைய இன்ட்ரடக்ஷன் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான அஞ்சறை பெட்டி பொருட்கள், மருத்துவ குணமுள்ள அஞ்சறை பெட்டி பொருட்கள் இருக்குது. மிளகு, சீரகம், ஏலம், சோம்பு, கிராம்பு, லவங்கப்பட்டை, கிட்டத்தட்ட ஐம்பது பொருட்களை நம்ம உணவாக தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ அது சார்ந்த தொடர் தான் இந்த அஞ்சறை பெட்டி. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த அஞ்சறை பெட்டியுடைய இன்ட்ரடக்ஷனில் பல முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். அஞ்சறை பெட்டி பொருட்களுக்கு பல்வேறு பெயர்கள் இருக்குது. நறுமண மூட்டிகள், திரிதோட சமப்பொருட்கள், இப்படி எக்கச்சக்கமான பெயர்கள் வந்து நம்ம சொல்லிட்டு இருப்போம். ஆரம்பத்தில் நறுமண பொருட்களாக மட்டுமே உலகம் இந்த அஞ்சறை பெட்டி பொருட்களை பார்த்தது. ஆனால் போக போக அதற்கு இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களை கருத்தில் கொண்டு அதனுடைய மகத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு மிகப்பெரிய ஆயுதங்களாக, உணவு ஆயுதங்களாக, மருத்துவ குணம் தரக்கூடிய பொருட்களாக இதை பார்க்க ஆரம்பிச்சாங்க. பதினைந்தாம் நூற்றாண்டு வாக்குல பல போர்கள் அஞ்சறை பெட்டி பொருட்களுக்காக நடந்திருக்கு. பல அரசாங்கங்கள் கவிழ்க்கப்பட்டிருக்கு, உருவாக்கப்பட்டிருக்கு, பல புதிய நாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இப்படி எக்கச்சக்கமான தகவல்களை நம்ம இந்த அஞ்சறை பெட்டி பொருட்கள் சார்ந்து பார்க்க முடியும். பல்வேறு நாடுகளுடைய உணவு கலாச்சாரத்தில் இல்லாத சிறப்பு நம்ம நாடு மற்றும் சில பாரம்பரிய நாடுகளில் இருக்கு. அதாவது அஞ்சறை பெட்டி அதிகமாக பயன்படுத்தக்கூடிய நாடுகளில் நோய்களுடைய தாக்கம் மிக மிக குறைவு அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டுக்கு நம்ம நாட்டை விட அமெரிக்காவில் கோலான் கேன்சர், குடல் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு மூன்று மடங்கு அதிகமாகும். ஸ்பெயின்லேயும் சரி கிரீஸ்லேயும் சரி அதிகமாக அஞ்சறை பெட்டி பொருட்கள் சார்ந்த விஷயங்களை பயன்படுத்துறதுனால அங்கேயுமே பல நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவுன்னு சொல்கிறாங்க. நம்ம நாட்டிலையும் சைனாவிலையும் தான் அதிக அளவில் பாரம்பரிய மருத்துவத்தை பின்பற்றுறோம். ஸோ இங்கேயுமே மற்ற நாடுகளை விட நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய துரித உணவு கலாச்சாரம் காரணமாக சில புது புது உணவு சார்ந்த நோய்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் நம்ம மறுக்க முடியாது. இந்த அஞ்சறை பெட்டி பொருட்கள் சார்ந்த குறிப்புகளை எடுப்பதற்கும் கட்டுரை எழுதுவதற்காக நிறைய விஷயங்களை தேடின போது பல சுவாரஸ்யமான தகவல்கள் கிடைச்சது. அது எல்லாத்தையுமே தொடர்ந்து நம்ம இந்த தொடரில் பார்க்க போகிறோம். இன்னொன்று, நம்ம அஞ்சறை பெட்டியை அதிகமாக பயன்படுத்துவதற்கான மிக சிறந்த எடுத்துக்காட்டு நம்ம எடுத்துக்கக்கூடிய ரசம். அதில் இருக்கக்கூடிய சீரகம், பெருங்காயம், மிளகு, இது எல்லாமே நம்மளுடைய செரிமானம் சார்ந்து மிக முக்கியமான பணியை செய்யுது. சீரகம் செரிமானம் சார்ந்த பல்வேறு பாதிப்புகளை தடுக்கும், பெருங்காயம் வாயு பிரச்சனையை தீர்க்கும், மிளகு கபத்தை அறுக்கும், விஷத்தை முறிக்கும், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை முழுமையாக வெளியேற்றும். இப்படி சாதாரண ரசம் நம்ம நினைச்சிட்டு இருக்கக்கூடிய விஷயத்துல இவ்வளவு அஞ்சறை பெட்டி பொருட்கள் பல்வேறு விஷயங்களை நமக்கு செஞ்சிட்டு இருக்கு. ஸோ அஞ்சறை பெட்டி பொருட்களை நம்ம முறையாக பயன்படுத்துகிறோமா, அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சு வச்சிருக்கோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. சென்ற தலைமுறையில் இருந்ததை விட இந்த தலைமுறையில் அஞ்சறை பெட்டி சார்ந்த தெளிவு மிக மிக குறைவாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ திரும்பியும் அஞ்சறை பெட்டி பொருட்களுடைய குணத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய மருத்துவ புலன்களை அறிந்து பயன்படுத்தினோம்னா நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு அஞ்சறை பெட்டி பொருட்கள்லையுமே நிறைய நலக்கூறுகள் பொதிஞ்சிருக்கு, அதுவும் தனித்துவமானவை. எடுத்துக்காட்டுக்கு கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய தைமோகுயினோன் அப்படின்ற வேதிப்பொருள் மற்ற அஞ்சறை பெட்டி பொருளில் இருக்காது. இதே போல சீரகத்தில் குமினால்டிஹைட்னு இருக்கு. ஒவ்வொரு அஞ்சறை பெட்டி பொருள்லையும் ஒவ்வொரு வேதிப்பொருள் இருக்கு. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஸ்பெஷல் ப்ராப்பர்ட்டி இருக்கு. சில அஞ்சறை பெட்டி பொருட்களில் இருக்கக்கூடிய நலக்கூறுகள் புற்றுநோயை கட்டுப்படுத்தும், பல புற்றுநோய்கள் வராமல் தடுப்பதற்கு வாய்ப்புகளை அமைத்துக் கொடுக்கும், செரிமானத்தை துரிதப்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், இப்படி எக்கச்சக்கமான விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு காலத்துல தங்கத்துக்கு நிகரான மதிப்பு அஞ்சறை பெட்டி பொருட்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? உண்மைதான். நிறைய வரலாற்று சார்ந்த ஆவணங்களும் சரி, வரலாற்று சார்ந்த உண்மைகளும் சரி அஞ்சறை பெட்டிகளினுடைய மகத்துவத்தை எடுத்து கூறுது. இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னா, நறுமண தீவுகள் ஸ்பைசஸ் ஐலாண்டை தேடி கொலம்பஸ் புறப்பட்ட போது தேடிய போது கண்டுபிடிக்கப்பட்டது தான் அமெரிக்கா. இதுதான் அஞ்சறை பெட்டிக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சுவாரஸ்ய தகவல்னு சொல்லலாம். இன்னொன்று, நம்ம எமர்ஜென்சி மெடிசனாகவே இந்த அஞ்சறை பெட்டி சார்ந்த பொருட்களை பயன்படுத்தியிருக்கோம். பூண்டு, மிளகு, பெருங்காயம் இதெல்லாம் அவசர கால மருந்தாகவே அந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. அரசாங்கத்திலும் சரி, மக்கள் பயன்படுத்தக்கூடிய விஷயங்களும் சரி, இந்த அஞ்சறை பெட்டி பொருட்கள் மிக முக்கியமான ஆயுதங்களாக அக்காலத்தில் இருந்திருக்கு. மிக முக்கியமான மருந்துகளாகவே பயன்பட்டிருக்கு அப்படின்ட்டு தாராளமாக சொல்லலாம். சமீப காலமாக அஞ்சறை பெட்டி பொருட்கள் எல்லாமே இன்ஸ்டன்ட் மசாலா பொருட்களாக மாறிடுச்சு அப்படின்றது தான் மிக முக்கியமான ஒரு உண்மை. இதை தவிர்த்துட்டு நம்மளே இந்த அடிப்படை அஞ்சறை பெட்டி பொருட்களை நேரடியாக வாங்கி அதை தேவைக்கேற்ப பொருளாக அரைத்து வைத்துக்கொண்டோ இல்லை தேவைக்கு ஏற்ப பயன்படுத்தணும்னா அஞ்சறை பெட்டியினுடைய முழு பலன்களையும் நம்ம பெற முடியும். ஸோ அடுத்ததாக வரக்கூடிய தொடர்களில் ஒவ்வொரு அஞ்சறை பெட்டி பொருட்களை பற்றியும் சுவாரஸ்யமான தகவல்களையும் மருத்துவ பலன்களையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நலக்கண்ணாடி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் பேஜும் இருக்குது, இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்குது, அதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அஞ்சறை பெட்டியினுடைய அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.